الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, இன்றைய நற்சிந்தனையில் ரமலானுக்கு பின்னால் நாம் என்ற தலைப்பினூடாக இரண்டு விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு ரபுல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் செய்த மிகப்பெரிய ஒரு அருள், எனக்கும் உங்களுக்கும் செய்த மிகப்பெரிய ஒரு நிஅமத், இந்த ரமலான் மாதத்தை அடைகின்ற பாக்கியத்தையும் அதை பூரணமாக பயன்படுத்துகின்ற பாக்கியத்தையும் தந்ததுதான். சென்ற வருடங்களில் நம்மோடு உயிரோடு இருந்த பலர் இன்று மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, எத்தனையோ பலருக்கு இந்த ரமலான் கிடைக்காமல் இருந்த பொழுது கூட சிலர் ரமலானை அடைந்தும் பூரணப்படுத்த முடியாத நிலைமையில் அவர்களுக்கு மரணங்கள் ஏற்பட்டதை போல, அப்படி ஒரு நிலைமையை நமக்கு தராமல் பூரணமாக நோன்பு பிடிக்கின்ற பாக்கியத்தையும் பூரணமாக ரமலானிலே இபாதத்து செய்கின்ற பாக்கியத்தையும் இதர வணக்கங்களில் ஈடுபடுகின்ற பாக்கியங்களையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். குறிப்பாக அல்லாஹ்வின் தூதருடைய பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பாக்கியம், அதிலே நோன்பை கழிக்கின்ற சந்தர்ப்பம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கு நிறைய நன்றியுள்ள மனிதர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ்வுக்கு நாம் இப்படிப்பட்ட காரியங்களிலே நிறைய நன்றி செலுத்துகின்ற பொழுதுதான் இதைவிட அதிகமான நிஅமத்துக்களை நமக்கு தருவார். லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும் வலஇன் கஃபர்தும் இன்ன அஸாபி லஷதீத். நீங்கள் நன்றி செலுத்துவீர்களாக இருந்தால், நன்றியுள்ள மனிதர்களாக இருப்பீர்களாக இருந்தால், உங்களுக்கு நான் நிஅமத்துக்களை அதிகப்படுத்தி தந்து கொண்டே இருப்பேன். ரமலானை அடைவதை கொண்டு நன்றி செலுத்தினோமா? இதர விடயங்களை கொண்டு நன்றி செலுத்தினோமா? செய்கின்ற பொழுதெல்லாம் அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கள் நாம் நினையாத புறத்திலிருந்து வந்து கொண்டே இருக்கும். வல இன் கஃபர்தும், நன்றி கெட்டவர்களாக இருந்தால் இன்ன ஆதாப், அதாவது அல்லாஹ்வுடைய தண்டனை மிக கடுமையானது என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு அல் குர்ஆனிலே நினைவூட்டுகிறான். எனவே நாம் நிறைய பாக்கியங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ரமலானுடைய பாக்கியத்தையும் இறைவனின் மூலமாக பெற்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ளவர்களாக, நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாக மாறுவோமாக. அன்பார்ந்தவர்களே, நான் உங்களுக்கு இரண்டு விடயங்களை பற்றி சொல்ல இருக்கிறேன். முதலாவது அம்சம், நானும் நீங்களும் ரமலானுடைய மாதத்தில் கூடுதலான இபாதத்துக்களை செய்தோம். ரமலான் மாதத்தில் நோன்பு பிடித்தோம், இரவு தொழுகைகளை தொழுதோம், அல் குர்ஆன் ஓதினோம், சதகாக்களை கொடுத்தோம், உம்ரா செய்தோம், இதர வணக்கங்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அத்தனையையும் தேடி தேடி நாம் செய்தோம். ரமலானில் கூடுதலான வணக்கங்களை நாம் செய்தோம். காரணம், நான் நல்ல அமல்களை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான்.
நானும் நீங்களும் அமல் செய்ததுக்குரிய பிரதானமான நோக்கம், நானும் நீங்களும் நன்மைகளை கொள்ளையடிக்க வேண்டும், அதுதான் நோக்கம். ஆனால் இவ்வளவு செய்தும் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா? நாம் இந்த கணம் சிந்திக்க வேண்டும். நானும் நீங்களும் இந்த கணம் சிந்திக்க வேண்டும். நானும் நீங்களும் இவ்வளவு அமல் செய்தோம், ஆனால் இந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா? அல்லாஹு தாலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து நிறைய முன்மாதிரிகளை அல் குர்ஆனிலே நமக்கு சொல்லுகிறார். சூரத்துல் மும்தஹினாவிலே அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், லக்கத் கான லக்கும் உஸ்வத்துன் ஹஸனா ஃபீ இப்ராஹிம். உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இப்ராஹீமிடம் இருக்கிறது. சூரத்துல் மும்தஹினா 4வது வசனம். இப்ராஹிம் நபியிடத்தில் சிறந்த முன்மாதிரி இருக்கிறது. உண்மையிலேயே இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சமும், ஒவ்வொரு அம்சத்திலும் அல்லாஹு தஆலா என்ன வைத்திருக்கிறார்? நம்முடைய சமூகத்துக்கு முன்மாதிரியை வைத்திருக்கிறார். இப்ராஹிம் நபி சாதாரணமானவர் அல்ல. அத்தனை நபிமார்களிலிருந்தும் அத்தனை நபிமார்களிலும் உயர்த்தி சொல்லப்பட்டவர் இப்ராஹிம் நபி அவர்கள். நம் ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தஹியாத்தில் கூட அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத், யா அல்லாஹ் நீ முஹம்மதுடைய சமூகத்துக்கும் முஹம்மதுக்கும் ஸலவாத்து சொல்லு. யாரை போல? கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம், இப்ராஹிமுக்கும் இப்ராஹிமுடைய சந்ததியினருக்கும் சொன்னதை போல என்று நாம் இப்ராஹிம் நபியுடன் ஒப்பிட்டுத்தான் அல்லாஹ்வின் தூதருக்கு கூட நாம் பிரார்த்தனை செய்கிறோம். அந்த அளவு முக்கியமான ஒரு நபி, அந்த நபியுடைய ஒரு முன்மாதிரி. அல்லாஹு தாலா அந்த நபிக்கு, அவருக்கும் அவருடைய மகனுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா ஒரு வேலையை கொடுக்கிறார். என்ன வேலை? கஅபத்துல்லாவை புனர்நிர்மாணம் செய்கின்ற வேலை. அல்லாஹ் கொடுத்தது யாருக்கு? இரண்டும் நபிமார்கள், உன்னதமானவர்கள், இஹ்லாஸில் உயர்ந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹு தாலா காபாவை புனர் நிர்மாணம் செய்கின்ற வேலையை கொடுக்கிறார். அவர்கள் அந்த வேலையை கச்சிதமாக சரியான முறையில் செய்துவிட்டு ஒரு பிரார்த்தனையை கேட்கிறார்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் பக்கரா நமக்கு 127 அல்லது 128வது வசனம் என்று நினைக்கிறேன். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம். இதுதான் பிரார்த்தனை. அல்லாஹு தாலா சொல்லுகிறான், வைது யர்ஃபஉ இப்ராஹிமுல் கவாயித மினல் பைத் என்று அல்லாஹு தாலா தொடர் வசனத்தில் இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் அல்லாஹுடைய அந்த காபாவுடைய புனர் நிர்மாணங்களை செய்து முடித்ததற்கு பின்னால் அவர்கள் கேட்ட துஆ, ரப்பனா எங்கள் இறைவா, தகப்பல் மின்னா எங்களிலிருந்து நாங்கள் செய்ததை ஏற்றுக்கொள்வாயாக, இன்னக அந்த சமீஉல் அலீம், நீ கேட்கக்கூடியவனாகவும் நன்கு அறிந்தவனாகவும் இருக்கிறாய் என்ற பிரார்த்தனை. உண்மையிலேயே அன்பார்ந்தவர்களே, ஒரு அமல் செய்தால் நானும் நீங்களும் செய்துவிட்டு மாத்திரம் இருந்து விடக்கூடாது. உண்மையிலே கஷ்டப்பட்டு நோன்பு பிடித்தோம், கஷ்டப்பட்டு இதர வணக்கங்களை செய்தோம், இரவிலே விழித்திருந்து தொழுதோம், இவையெல்லாம் செய்து நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று நாம் ஒரு முறையாவது என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்ய வேண்டும். இப்னு ரஜப் என்று நினைக்கிறேன் ஒரு அறிஞர் சொல்லுகிறார், சலஃபுகளை பொறுத்தவரையில், சலஃபு சாலிஹின் நமக்கு முன்னால் சென்ற அந்த நல்ல மனிதர்களை பொறுத்தவரையில், அவர்கள் ரமலான் வருவதற்கு 6 மாதங்களுக்கு முன்னால் ரமலானை அடைய வேண்டும் என்று பிரார்த்திப்பார்களாம். ரமலான் வருவதற்கு 6 மாதங்களுக்கு முன்னால் இருந்தே ரமலானை நான் அடைய வேண்டும், ரமலானை நான் அடைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்களாம். ரமலானை அடைந்து விட்டால் அடைந்ததிலிருந்து வரக்கூடிய 6 மாதம், மீதி இருக்கின்ற 6 மாதமும் ரமலானில் செய்கின்ற அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வார்களாம். சுபஹானல்லாஹ். அன்பார்ந்தவரே, இதுதான் சகோதரர்களே முக்கியம். நாம் இபாதத் செய்வது மட்டும் முக்கியம் அல்ல, அந்த இபாதத்துக்களில் நமக்கு தெரியாமல் சில பிரச்சனைகள் வந்திருக்கலாம், சில கோளாறுகள் வந்திருக்கலாம், சில குறைபாடுகள் வந்திருக்கலாம். அல்லாஹ் ஆலம், நம்மை அறியாமலேயே வந்திருக்க கூடும். அல்லாஹ்விடத்தில் நாம் அவைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று கூடுதலான பிரார்த்தனைகளில் நாம் ஈடுபட வேண்டும். எனவே இந்த விடயத்தில் நாம் மிச்சம் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய இபாதத்துக்கள், செய்த வணக்கங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அடிக்கடி நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பிரார்த்தனைகளை முன்வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். யா அல்லாஹ், நான் நோன்பு காலத்தில் நோன்பு ரமலான் மாதத்தில் நோன்புகள் பிடித்தேன். யா அல்லாஹ், ரமலானில் இரவு தொழுகைகளை தொழுதேன், குர்ஆனை ஓதி வந்தேன். அப்படி சொல்லி சொல்லி அல்லாஹ்விடத்தில் அவைகள் ஏற்றுக்கொள்ளப்பட நம் கூடுதலான பிரார்த்தனைகளில் ஈடுபட வேண்டும். அடுத்ததாக ரமலான் நமக்கு கற்றுத்தந்த பாடம் தான் தக்குவா. இந்த தக்குவாவையும் நாம் விட்டுவிடக் கூடாது. ஏனென்றால் அமட்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு நாம் எப்படி நாம் இறைவனிடத்தில் பிரார்த்தனைகளின் மூலம் நாம் அவைகளை முன்வைக்க வேண்டுமோ அதே போல தக்குவாவுடைய விடயத்திலும் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். நிச்சயமாக அல்லாஹ் தக்குவா உடையவர்களிடம் இருந்துதான், இறையச்சம் உடையவர்களிடம் இருந்துதான் அல்லாஹ் வணக்கங்களை ஏற்றுக்கொள்கிறான். என்னிடத்தில் இறையச்சம் இல்லை என்றால், என்னிடத்தில் இறைவனை பற்றி அந்த பயபக்தி இல்லை என்றால் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? வணக்கங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதுதான் இறைவனுடைய தியரி. எனவே அல்லாஹு தாலா ரமலானை தந்ததற்குரிய நோக்கம் இறையச்சத்தை வளர்க்க. எனவே ரமலானில் படித்த பாடமாக நாம் பெற்ற அந்த இறையச்சத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். செய்கின்ற இபாதத் அது ரமலானில் மட்டுமல்ல, ஏனைய காலத்திலும் தான். நாம் சிறிய ஒரு சதக்காவை கொடுத்தாலும் தான், என்னதான் வணக்கம் செய்தாலும் இறைவனிடத்தில் அது ஏற்றுக்கொள்ளும்படி நாம் பிரார்த்தனைகளை நாம் செய்கின்ற அந்த வளமையை கொண்டு வர வேண்டும். இது இப்ராஹிம் நபி அவர்களே, இப்ராஹிம் நபி அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பணி, அவர்கள் செய்து முடித்து விட்டார்கள். ஆனாலும் அவர்களே இறைவனிடத்தில் அதை ஏற்றுக்கொள்ளும்படி பிரார்த்தித்திருக்கிறார்கள் என்றால் நானும் நீங்களும் அந்த அளவுக்கு ஈமானால் உயர்ந்தவர்கள் அல்ல. எனவே நாம் செய்கின்ற இபாதத்துக்கள் கொஞ்சம் தான். சலஃபு சாலிஹீன்களுடன், சஹாபாக்களுடன், நபிகளாருடன் நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது மிகவும் அரிதான இபாதத்துக்களை தான் செய்கிறோம். ஆனால் செய்கின்ற அரிதும் ஏற்றுக்கொள்ளப்படுமாக இருந்தால் அதுவும் பெரிய விடயம் தான். அல்ஹம்துலில்லாஹ். எனவே நாம் கூடுதலாக அவைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது முதலாவது அம்சம். இரண்டாவது விடயம், நானும் நீங்களும் ரமலான் மாதத்தில் நிறைய வணக்கங்களை செய்தோம். இந்த அமட்களை நம் ரமலானுடன் மாத்திரம் நிறுத்தி விடாமல் ஏனைய காலத்திலும் நாம் அவைகளை தொடராக செய்ய வேண்டும். ரமலானில் நாம் நோன்பு பிடித்து பழகினோம். ஏனைய காலத்திலும் நாம் நோன்புகளை, சுன்னத்தான நோன்புகளை பிடிக்க வேண்டும். ரமலானுடைய காலத்தில் ஜமாத்துடன் உரிய நேரத்தில் தொழுகைகளை தொழுதோம். அவைகளை நாம் ஏனைய காலத்திலும் செய்ய வேண்டும். ரமலானுடைய காலத்தில் தொழுகைகளை விடாமல் இருந்தோம். அவைகளை நாம் ஏனைய காலத்திலும் செய்ய வேண்டும். ரமலானுடைய காலத்தில் நாம் அல் குர்ஆனை ஓதினோம். அதே பழக்கம் நம்முடைய வாழ்க்கையில் பின்னாலும் வர வேண்டும். ஒரு மனிதன் தான் நோன்பு பிடித்திருக்கின்ற காலத்தில் மட்டும்தான் இவைகளை செய்வேன் என்றால் ரமலானுடைய மாத நஷ்டவாளி. ஒரு அறிஞரிடத்தில் வந்து ஒரு சில மனிதர்களை பற்றி கேட்கப்படுகிறது. அன் கௌமி யதஅப்பது யஅபுதூன வயஜ்தஹிதூன ஃபீ ரமலான். சம்பந்தமாக அந்த அறிஞரிடத்தில் கேட்கப்படுகிறது. அதாவது ஒரு கூட்டம் நன்மைகளை ரமலானில் மட்டும் செய்துவிட்டு ஏனைய காலத்தில் ஒன்றும் செய்யாமல் இருக்கின்ற கூட்டம். இப்படி கேட்கப்பட்டதும் அந்த அறிஞர் சொல்லுகிறார், கூட்டங்களிலேயே மோசமான கூட்டம் அந்த கூட்டம் தான். ரமலானில் மட்டும் அல்லாஹ்வை விளங்கக்கூடிய கூட்டம், ரமலான் வந்தால் மறந்துவிடக்கூடிய கூட்டம். அல்லாஹ் நஅூது பில்லாஹ், அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் அப்படிப்பட்ட கூட்டத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, சில மனிதர்கள் இருக்கிறார்கள் ரமலானில் மட்டும்தான் நோன்பே பிடிப்பார்கள். சில மனிதர்கள் இருக்கிறார்கள் ரமலானில் மட்டும்தான் அல் குர்ஆனையே திறப்பார்கள். சில மனிதர்கள் இருக்கிறார்கள் இரவு தொழுகையை ரமலானில் மட்டும்தான் தொழுவார்கள். என்னவோ அல் குர்ஆன் ஓதுவதும் இரவு தொழுகை தொழுவதும் நோன்பு பிடிப்பதும் ரமலானுக்கு மட்டும் சொந்தமான இபாதத்தை போல வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. நாம் சதக்காக்கள் கொடுக்கிறோமா? ரமலானில் கொடுத்ததை போல கொடுக்க வேண்டும், அல்லது குறைவாக கொடுத்தாலும் சரி. அதாவது இந்த இபாதத்துக்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? கரிசனை காட்டி தொடராக செய்ய வேண்டும் தவிர அதே போல கொஞ்சமும் குறையாமல் செய்ய வேண்டும் என்பதல்ல. அதாவது நபிகளாரை பொறுத்தவரையில் ஏனைய காலத்தில் இரவு தொழுகைகளை தொழுவார்கள், அல் குர்ஆனை ஓதுவார்கள், சதக்கா கொடுப்பார்கள். ஆனால் இந்த மூன்று இபாதத்தையும் ரமலானுடைய காலத்தில் கூடுதலாக செய்வார்கள். அல்லாஹ்வின் தூதர் பொதுவாகவே கொடை வள்ளல், ஆனால் ரமலான் என்று வந்தால் அடிக்கின்ற காற்றை விடவும் வேகமாக என்ன செய்வார்கள்? தர்மம் செய்வார்கள் என்றெல்லாம் ஹதீஸ் வந்திருக்கிறது. அப்படி என்றால் இந்த மூன்று இபாதத்துக்களும் முக்கிய அல்லாஹ்வின் தூதர் புறகு செய்தாலும் ரமலானில் விசேஷமாக செய்தார்கள். எனவே ரமலானுடைய விசேஷம் என்பது வேறு. ஆனால் இந்த வணக்கங்களை நாம் என்ன செய்துவிடக் கூடாது? அடுத்த ரமலான் வரைக்கும் பிற்போட்டு விடக்கூடாது.
ரமலான் தந்தது ரமலானில் மட்டும் இபாதத் செய்வதற்கல்ல, ரமலானை பயன்படுத்தி ரமலானில் நம்முடைய மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து ஏனைய காலத்திலும் நாம் தொடருவதற்குத்தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்தில் மிக பிடித்த அமல் எது என்று கேட்கப்பட்டது. ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே மிக விருப்பமான வணக்கம் எது அல்லாஹ்வின் தூதரே என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்ட பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அதுவமுஹா வ இன் கல்ல, அது குறைவாக இருந்தாலும் அதை நேர்த்தியாக தொடராக செய்வது என்றார்கள். நேர்த்தியாக இருந்தாலும் தொடராக செய்வது, கொஞ்சமாக இருந்தாலும் அதை தொடராக செய்வது என்றார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையில் சில விடயங்களை கொஞ்சம் செய்யலாம். உதாரணத்துக்கு ஒரே ஒரு நாள் ரமலானில் மட்டும் ஒருவர் 10,000 சதக்கா செய்தார். ஆனா அடுத்த ரமலான் வரைக்கும் ஒருவர் சதக்காவே செய்யவில்லை அவர் என்றால், அவரை விட ரமலானில் 10 ரூபாய் செய்தார், ஷவ்வாலிலும் 10 ரூபாய், துல்காதாவில் 10, துல்ஹஜ்ஜாவில் 10, 10 10 செய்தாலும் அதுதான் அல்லாஹ்வுக்கு என்னது மிக விருப்பமானது. ஒரு காலத்தை மட்டும் அல்லாஹ்வை ஏமாற்றுவதற்கு போல வணக்கத்தை செய்துவிட்டு ஏனைய காலத்தில் மறந்துவிடக் கூடாது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ரமலானில் நாம் பற்ற பாடங்கள் அடுத்த ரமலான் அல்லாஹுடைய நாட்டம் என்னவோ தெரியாது. சில வேளை நானும் நீங்களும் அந்த ரமலானை எதிர்வரக்கூடிய ரமலானை அடையலாம் அல்லது அடையாமலும் போகலாம். இது அடைந்த ரமலானில் செய்த இபாதத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் கூடுதலான பிரார்த்தனையில் ஈடுபட வேண்டும். ஏனென்றால் அது பொக்கிஷம். ரமலானில் செய்த இபாதத்துக்கள் சாதாரணமானதல்ல, கூடுதலான இபாதத்து, அதற்குரிய நன்மைகள் பன்மடங்கானது. எனவே அவைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதிலும் நாம் கூடுதலான துஆக்களை செய்து, அதே போல அவைகளில் நாம் எதையெல்லாம் பாடமாக பெற்றோமோ அவைகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலும் தொடர்ந்து செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் மாறுவோமாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ்.